ஆவுடையானூர்ல 2 நாளைக்கு முன்னாடி திருட்டுத்தனமா இரவு 10:30 மணிக்கு மேல அழகு நாச்சியார் மணமகள் மன்றம் அப்படின்னு ஒரு மணமகள் மன்றம் திறந்திருக்காங்க, ஒரு சாராய கடை. இந்த அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி மதுபான கடைகளை படிப்படியா குறைப்பேன் அப்படின்னு சொல்லி தான் வாக்கு கேட்டாங்க. அப்ப புதுசா திறக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? நீங்க குறைக்கிறனாலும் கூட ஏன் கூட்டுறீங்க? அரசு மதுபான கடையே குறைக்கிற போது தனியாருக்கு மதுபான கடைகளை ஏன் விடுறீங்க?
நம்ம சுத்து வட்டாரத்துல இருக்க எல்லா மக்களுமே கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு விஷயம் தான் இது.
மக்கள் வாழக்கூடிய இடத்துல, பள்ளிக்கூடங்கள் இருக்க இடத்துல ஒரு புதிதா ஒரு மதுபான கடை இந்த அரசு அரசை எதிர்த்து இது மக்களுக்கு ஆபத்தானது. நாளைக்கு ஒரு கொள்ளை நடந்ததுக்கு பிறகோ, ஒரு கொலை நடந்ததுக்கு பிறகோ, ஒரு சாதி சண்டை நடந்ததுக்கு பிறகோ, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நடைபெற்ற பிறகு தவறு நடக்க முன்னாடி இந்த கடையை மூடுங்க.
ஸ்கூல் பிள்ளைங்களும் விவசாயிகளும் அடிக்கடி பயன்படுத்துற இந்த ஒரு ரோட்ல ஒரு ஒயின் ஷாப் அவசியமா? நீங்க சொல்லுங்க.